மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Chennai, Tiruvallur, Kanchipuram, Chengalpattu மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்கும் பணிக்கு தமிழக அரசு செயலியை அறிமுகம் செய்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வெள்ள நிவாரண டோக்கன் கொடுத்து ரேஷன் கடைகள் மூலம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த பணிகள் முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்டமாக ரேஷன் கடைகளில் விண்ணப்பித்த பொதுமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்க அரசு ஏற்பாடு செய்து வருகிறது. இதற்காக சென்னையில் நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் பேரும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் பேரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரம் பேரும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதினான்காயிரம் பேரும் விண்ணப்பித்து இருந்தனர். இதன் அடிப்படையில் அரசு இப்போது புதிதாக ஒரு செயலியை உருவாக்கியுள்ளது. அதில் விண்ணப்பதாரர்களின் அனைத்து விவரங்களையும் ரேஷன் கடை ஊழியர்களுடன் இணைந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் பதிவு செய்து வருகின்றனர். அதில் ஆதார் எண், வங்கிக் கணக்கு எண், தொலைபேசி எண்களை பதிவு செய்ததுடன் சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் புகைப்படத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளுக்கு சென்று விண்ணப்பம் எழுதி கொடுத்தவர்களை வீட்டு அருகே நிறுத்தி போட்டோ எடுக்கும் பணி துவங்கியுள்ளது. இந்த பணியில் கிராம நிர்வாக அதிகாரி, அவரது உதவியாளர், ஊராட்சி செயலாளர்கள், ரேஷன் கடை ஊழியர்கள் ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணிகள் முடிந்த பிறகுதான் வங்கிக் கணக்குக்கு பணம் அனுப்பப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது.